பரபரப்பை ஏற்படுத்திய A.R.ரகுமானின் இரண்டாவது மகள். இசை புயல் ஏ ஆர் ரகுமானோட இரண்டாவது மகள் ரஹிமாவுடைய இன்ஸ்டா ஸ்டோரி தான் இப்ப ஹாட் டாபிக்கா இருக்கு. ஏ ஆர் ரகுமான் சாய்ரா பானு தம்பதியோட மூத்த மகள் கத்தீஜாவுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சு. சோ இரண்டாவது மகள் ரஹிமா கிட்ட உங்களுக்கு எப்ப கல்யாணம்னு நிறைய பேர் கேக்குறாங்களாம். இதனால கடுப்பான அவங்க தன்னுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஆஸ்கார் விழாவில் தன்னோட மனைவியை கிண்டல் செய்த நிகழ்ச்சி தொகுப்பாளரை நடிகர் will Smith ஓங்கி கன்னத்துல பலார்னு ஒரு அறை கொடுத்திருப்பார். அந்த போட்டோவை போஸ்ட் பண்ணி ரஹிமா தங்கிட்ட கல்யாணம் எப்பன்னு கேட்டவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. இதை பார்த்த முரட்டு சிங்கல்களும் ரஹிமாவுக்கு ஆதரவு தெரிவித்து வராங்க. செலிபிரிட்டிஸோட பிள்ளைகள்னாலே இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. அக்காவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா அடுத்ததா உங்களுக்கு எப்ப கல்யாணம் தான் எல்லோரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுல ரஹிமா ஒன்னும் விதிவிலக்கு கிடையாது. அப்பா ஏ ஆர் ரகுமான் மாதிரியே மகள் ரஹிமாவும் ரொம்ப போல்டான கேரக்டரா இருக்காங்கன்னு புகழ்ந்து தள்ளுறாங்க ரசிகர்கள். மூத்த மகள் கதீஜா இது வரைக்கும் தன்னோட முகத்தை யாருக்குமே காட்டினது.